ஏப்ரல் 6 ராம நவமி ஒரே நாளில் இணையும் 3 யோகங்கள். இந்த நாளில் இந்த 1 இலைக்கு மேலே இந்த 1 தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா ராஜயோகம் உண்டாகும். 16 செல்வங்களும் தாண்டவமாடும், தாறுமாறாக பணவரவு உண்டாகும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். 6/4/2025 தேதி ஞாயிற்றுக்கிழமை ராமநவமி வருது. அன்றைய தினம் நவமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ராவு காலத்தை தெரிஞ்சுக்கலாம். 4:30 to 6 ராவு காலம். அன்றைய தினம் யமகண்டம் 12 to 1:30. Ramar அவதரித்த நவமி திதியை தான் நம்ம ராமநவமின்னு சொல்கிறோம். அன்றைய தினம் பாருங்க, புனர்பூசம் நட்சத்திரம் வேற. ராமருடைய நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம், ரெண்டும் சேர்ந்து வருது. காலை 10:31 வரையும் புனர்பூச நட்சத்திரம், அதுக்கப்புறம் தான் பூச நட்சத்திரம். அப்போ நம்ம காலையில் திதிப்படி நவமி திதி இருக்கு, நட்சத்திரம் படி புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. திருமாலோட அவதாரங்கள்ல 7வது அவதாரமாக போற்றப்படுவது தான் இந்த ஸ்ரீராம அவதாரம். தெய்வம் மனிதனாக பிறந்து பலவிதமான சோதனைகளெல்லாம் கடந்து எப்படி வாழணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய ஒரு உன்னதமான அவதாரம். தசா அவதாரங்கள்லேயே அதிகமாக போற்றப்படுவது வணங்கப்படுவது இந்த ராம அவதாரம் தான். அப்படிப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த தினத்தை தான் நம்ம ராம நவமியாக கொண்டாடி வர்றோம். ஸ்ரீராமர் அவதரித்தது சைத்திர மாதம் எனப்படும் பங்குனி மாதத்தோட வளர்பிறை நவமி திதியில. பூமியில உள்ள தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக திரேதா யுகத்துல எடுக்கப்பட்டதே ஸ்ரீராம அவதாரம். சரி, இந்த நேரத்துல இணையக்கூடிய 3 யோகங்கள் என்ன அப்படின்னா, இந்த நாள்ல ரவி புஷ்ய யோகம் அப்படிங்கிற யோகம், அடுத்து சர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம் அப்படிங்கிற 3 சுப யோகங்கள் அன்றைய நாளில் இணையுது. இந்த நாளில் எந்த நேரத்திலையும் நம்ம பூஜை செய்து சுபகாரியங்களை துவங்கலாம். இருந்தாலும் ராவுகாலம், யமகண்டம் இந்த நேரத்தில் மட்டும் செய்யாதீங்க. அன்றைய நாள் முழுவதுமே நவமி திதி இருந்தாலும் இந்த நாளில் புதிய தொழில் துவங்குவது, புது வீட்டில் குடி போவது, இது மாதிரி மங்களகரமாக நம்ம செய்யக்கூடிய காரியங்களை இந்த நேரத்தில் மட்டும் செய்ய வேணாம். அதாவது ராவுகாலம் யமகண்டத்தில். ஞாயிற்றுக்கிழமையில ராமநவமி வர்றதுனால அன்றைய தினம் நம்ம சூரிய பகவானையும் வழிபடணும். இந்த நாளில் நம்ம சூரிய பகவானையும் ராமரையும் வழிபடுவதால் வாழ்க்கையில் உயர்ந்த பதவி, எது நமக்கு தடையாக இருந்தாலும், பணம் வருவதற்கான வழிகள் ஏதாவது தடையாக இருந்தாலும் அந்த தடைகள் அனைத்தும் அகற்றப்படும். ராம நவமி அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு சுத்தமான ஆடையெல்லாம் அணிந்து கொண்டு ராமர் சிலை அல்லது படம் இருந்தது அப்படின்னா அதற்கு பூக்கள் வச்சு பழங்கள், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் வச்சு படைச்சி மஞ்சள் நிற பழங்கள், மஞ்சள் நிற பூக்கள் வச்சு வழிபடணும் அன்றைய தினம். அதே போல் ராமருக்கு விருப்பமான பால் பாயாசம், பானகம் இதை வைக்கணும். நீங்கள் பால் பாயசம் செய்யாட்டி கூட பானகம் கண்டிப்பாக வச்சிருக்கணும். அன்றைய தினம் ராமநாமம் ஜெபிப்பதும் ராமரோட புகழை கேட்கறதும் நமக்கு பாவங்களை போக்கி புண்ணியத்தை தரும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இதை விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வரக்கூடிய இந்த 2 வரியை நீங்கள் சொன்னீங்கன்னாவே போதும், உங்களுடைய வாழ்க்கையே மாறும். அதே போல் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா இதை சொன்னீங்கனாலும் ஹனுமனோட அருளும் ராமரோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த நாளில் மறக்காமல் ராமரையும் ஆஞ்சநேயரையும் சூரியனையும் மறக்காமல் கும்பிடுங்க. ஏன்னா ராமபிரான் ரவிக்குலம் எனப்படும் சூரிய வம்சத்தில் தோன்றியவர் இல்லையா? சரி, இன்றைய தினம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதற்கு மருதாணி இலை தான் தேவைப்படுது. அந்த மருதாணி இலையை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. சீதாதேவி அசோகவனத்தில் இருந்தப்ப தன்னுடைய கஷ்டங்களெல்லாம் இந்த மருதாணி கிட்ட தான் சொல்லி கொண்டு இருந்ததாக சொல்லுவாங்க. அதனால சீதை ராமரோட ஆசீர்வாதம் அந்த மருதாணி இலைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சீதாதேவி மகாலட்சுமியோட அம்சம், மருதாணியும் மகாலட்சுமியோட அம்சமாக சொல்லப்படுது. அதனால இந்த மருதாணி இலையில இது மாதிரி தீபம் இந்த நேரத்துல ஏத்துனீங்க அப்படின்னா உங்க வீட்டுல மகாலட்சுமியோட அருளை பெற முடியும். இந்த ஒரு தீபத்தை இந்த நேரத்துல ஏத்துனீங்க அப்படின்னா வீட்டுல மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். வீட்டுல நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நீங்க செய்யக்கூடிய இந்த பூஜை வழிபாடுனால மகாலட்சுமியை மகிழ்விக்கும். அதன் மூலம் வீட்டுல செல்வம் பெருகும். இதுக்கு ஒரு பித்தளை தட்டி எடுத்துக்குங்க. மொதல் நாளே நல்லா கழுவி சுத்தம் செய்து வைத்துக்கொண்டு அன்றைய தினம் மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க. வச்சுட்டு அதில் மருதாணி இலையை நீங்கள் போடுங்க. மருதாணி இலை ஒரு கைப்பிடி இருந்தால் கூட போதும். ரொம்ப கம்மியாக இருக்குது, எங்கள் வீட்டு செடியில் இருக்குது, ஆனால் 4 இலை தான் இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு பித்தளை தட்டு மாதிரி எடுத்துக்குங்க. அதில் அந்த 4 இலையை வைங்க. இப்போ அந்த இலைக்கு மேலே 1 ரூபா காயினோ இல்லை 5 ரூபா காயினோ ஒன்றை வைங்க. அதுக்கு மேலே அகல் விளக்கு. அந்த அகல் விளக்கு புதியதாக இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. புதுசாலாம் இல்லை, வீட்டில் பழைய விளக்கு தான் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, பழைய விளக்கு இருந்தாலும் அதை எடுத்துக்குங்க. இதில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நீங்கள் நல்லெண்ணெய் தான் இருக்குது, எங்கள் வீட்டில் நெய்யெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லெண்ணெய் விடுங்க. இல்லை நெய் வாங்குற அளவுக்கு எங்களுக்கு கடவுள் வசதியை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா கட்டாயம் அன்றைய தினம் நெய் தான் ஊற்றி ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு அந்த தீபத்தை ஏற்றுங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இதை செய்ய வேணாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் யார் வேண்டுமானாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். ஆனால் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, ஏதாவது தீட்டு காலங்கள், அதாவது ஜனன மரண தீட்டு எதுவாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தீட்டு நேரங்களாக இருக்குது அப்படின்னா அந்த தீட்டு காலங்கள் முடிஞ்சிருந்தால் மட்டும் இதை செய்யுங்க, இல்லைன்னா செய்ய வேணாம். மற்றபடி கணவன் மனைவி தீட்டாக இருந்தாலும் குளிச்சுட்டு தலையோடு குளிச்சுட்டு சுத்தமாக இருந்தோம் அப்படின்னா செய்யலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது.
இது ஏற்றும் நேரம் ரொம்ப முக்கியம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிருங்க. இல்லை அதற்கு பிறகு தான் என்னால் ஏற்ற முடியும், அந்த நேரத்தில் ஏற்ற முடியல அப்படின்னா 6 to 7 சூரிய ஓரையில் ஏற்றுங்க. அதுவும் முடியல அப்படின்னா 10:31க்குள்ளே எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். ஏன்னா அந்த நேரம் வரையும் தான் புனர்பூச நட்சத்திரமும் நவமி திதியும் சேர்ந்து இருக்குது. அதனால் அந்த நேரத்துக்குள்ளே ஏற்றிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு மேலே யமகண்டம் வேறு. அதனால் நீங்கள் காலையில் இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் ஏற்றிடுங்க. இந்த தெய்வத்தை எவ்வளோ நேரம் வரையும் ஏற்றலாம் அப்படின்னா மதியம் 12 மணிக்கு முன்னாடி வரையும் நீங்கள் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. ஏன்னா நெய் விட்டு ஏற்றுறோம், ரொம்ப நேரம் ஏற்ற முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 1 hour எரிஞ்சால் போதும். அதற்கு மேல் எரியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் அடுத்த நாள் இந்த மருதாணியை கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். அந்த மருதாணி இலை மேலே காயின் வச்சுருக்கீங்க இல்லையா, 1 ரூபாய் காயின், அதை எடுத்து உங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்லையோ இல்லை பூஜை அறையிலையோ நீங்கள் வச்சுக்கோங்க. இதை இன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா அப்படி இல்லை, என்னைக்கு வேணாலும் நீங்கள் செய்யலாம். அதாவது விசேஷ நாட்களில் செய்யும்போது அதனுடைய சக்தி பல மடங்கு இருக்கும். ஏகாதசி அன்னைக்கு, பெருமாளுக்கு உகந்த தினங்கள், பௌர்ணமி அன்னைக்கு, வெள்ளிக்கிழமை, இது மாதிரி நாட்களில் உங்களுக்கு கொஞ்சம் மருதாணி இலை கிடைச்சாலும் அதில் நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். ஏன்னா இந்த மருதாணி இலை நான் முன்னையே சொன்னேன், சீதை கிட்ட வரம் வாங்கின ஒரு செடி. அதனால் சீதைங்கிறதே மகாலட்சுமியோட அவதாரம் அல்லவா? மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக உங்கள் வீட்டில் கிடைக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.